லூக்கா 22:61. அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலும் மக்கள் தங்களுடைய குடும்பம், உறவுகள், சூழ்நிலைகள் குறித்து சோர்வு அடைகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி சோர்ந்து போனவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வரும்படி அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில சமயங்களில் மிக இனிமையான வார்த்தைகள் எனவும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மிக பொருத்தமான வார்த்தைகள் எனவும் நாம் நினைக்கும் வார்த்தைகள் நமக்கே கேடு விளைவிப்பவையாகவும் சூழ்நிலையை இன்னும் மோசமாக்கிவிடக்கூடியவையாகவும் அமைந்து விடுகின்றது. இயேசு கிறிஸ்துவை 3 முறை மறுதலித்த பின் பேதுருவின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் பேதுருவை கடிந்து கொண்டு சீர்திருத்தும் நோக்கத்துடன் அவரிடம் கர்த்தராகிய இயேசு கூறியிருந்திருக்கக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் பேதுருவின் இருதயத்தை காயப்படுத்தி கடினப்படுத்தியிருக்கும் அல்லது தவறான பாதைக்கு அழைத்து சென்றிருக்கும். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவின் அந்த ஒரு பார்வை மிகப்பெரிய காரியங்களை செய்தது. ஆம், அந்த பார்வையில் அன்பும் மனதுருக்கமும் அனுதாபமும் நிறைந்திருந்தது. அதுவே அங்கு வேலை செய்தது. அது கர்த்தரின் வார்த்தையை பேதுருவின் நினைவுக்கு கொண்டு வந்தது. அதன் மூலம் அவர் மனம் கசந்து அழுதார். எனவே தேவ பிள்ளைகளே, எப்படி பேச வேண்டும் என்ற விஷயத்தில் மட்டுமல்லாமல் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடியும் தெய்வ நடத்துதலின்படியும் எப்போது பேசாதிருக்க வேண்டும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.